ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் போட்டு பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிள் ரெசிபி தான். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்காக செய்கிறேன் நான். சீக்கிரமாக முடியும், வாங்க பார்க்கலாம். குக்கர் பேன் வச்சுருக்கேன், ஃபுல்லாக வச்சுக்கலாம். நான் எண்ணெய் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் போடுறேன். ரெண்டு நெய் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு பட்டை போடுறேன், கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாம் போடுறேன் நான். இது பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் கலராக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். நாம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நான் சமைக்கிறது வந்து புழுங்கல் அரிசி, அதனால் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கி நல்லா ஸ்மெல்லு வருது, எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே அடி பிடிக்கும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ரைஸ் ஊற வச்சுருக்கேன். பால் வந்து நாலு டம்ளர் எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசின்றதுனால ஈக்குவலாக தான் ஊற்றணும். ரெண்டரை டம்ளர் தான் பால் வந்திருக்கு. மீதி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு, நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கா செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரெண்டு டம்ளர் அரிசி வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம் மறுபடியும். பாருங்கள், இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இப்போ வந்து மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வைக்கிறேன். புழுங்கல் அரிசின்றதுனால ரெண்டு விசில் வச்சு விட்றேன். ஒரு ரெண்டு விசில் போட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்ப்போம்.
பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ப்ரெஷர் இறங்கட்டும், திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து இப்போ கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன் இதோட. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். புழுங்கல் அரிசின்றதுனால நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட்டிருக்கேன், தேங்காய் பால் யூஸ் பண்ணியிருக்கேன், காரமும் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், அதுக்கு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். அது கூட கூடவே வந்துட்டு எக்கு வந்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.